ஹலோ மக்களே, தீபாவளி ரெசிபீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரிப்பன் முறுக்கு தான். யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் எல்லடை, முறுக்கு இது எல்லா ரெசிபீஸுமே இருக்குது, அதையுமே வந்து பார்த்துருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ரிப்பன் பக்கோடா செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில பொருள்லாம் மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் நிறைய சோம்பு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா மைய பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கணும். இப்போ நம்ம ரிப்பன் பக்கோடாக்கான மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கப் வந்து மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு எப்படி வந்து செய்யணுன்றதை நம்ம முறுக்கு செய்கிற வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். அந்த மாவை தான் நம்ம இப்போ வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த அரிசி மாவு நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு வந்து தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து முறுக்கோ இல்லைனா இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடா வந்து செஞ்சுக்கலாம். மாவு இப்போ வந்து ரெண்டு கப் நிறையா வந்து எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கப்புக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு வந்து சேர்த்துக்கணும். நல்லா ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, கோபுரம் மாதிரி. அந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக கடலை மாவு சேர்க்கக்கூடாது. இப்போ நான் வீடியோவில் காட்டின அளவு சேர்த்தா போதும். காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நம்ம பூண்டு அரைக்கிறப்பவே உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற வச்சு காஞ்ச மிளகாயை வந்து அரைச்சிக்கோங்க. அப்படியே அரைச்சிங்கன்னா அரைப்படாது. ஊற வச்சுட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வந்தால் தண்ணியில் கரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதியுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். நெய்யுமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து பிசைஞ்சுக்க போகிறோம். மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உப்பு எல்லா இடத்துலையுமே வந்து கலந்துருக்கும். இப்போ தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். நம்ம இப்போ ரெண்டு கப் வந்து மாவு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு ஒன்றே கால் கப் வரைக்கும் உங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்படும். எடுத்த உடனே ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து பிசைஞ்சுக்கணும். எல்லா மாவும் ஒன்றா கலந்து வரணும். இப்போ நம்ம மாவு வந்து பிசைஞ்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். உங்களுக்கு மாவு வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம முறுக்கு மாவு அளவுக்கே இதோட பதம் வந்து இருக்கணும். பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய முறுக்கச்சில் ரெண்டு நீட் நீட்டாக இருக்கும் பார்த்திங்களா, ரிப் ரிப்பன் பக்கோடா போடுறதுக்கு அந்த அச்சை தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். மாவு இந்த ஸ்டேஜுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி முறுக்கச்சில் சேர்க்கறதுக்கு முன்னாடி முறுக்கச்சில் நல்லா வந்து எண்ணெய் தடவிட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும். முறுக்கு பிழியறதுக்கு சொல்கிற அதே டிப்ஸ் தான். அச்சு ஃபுல்லாக நிறைய மாவு வந்து சேர்த்துறாதீங்க. ஒரு முக்கால் பங்கு வரைக்கும் மாவு இருந்தால் தான் உங்களுக்கு பிழியறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளுடைய மாவு நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா வெளியெல்லாம் வந்து வந்துடும். அதே மாதிரி எண்ணெய் தடவுறதுக்கு மறந்துடக்கூடாது.
இப்போ நம்மளுடைய ரிப்பன் பக்கோடா வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு டைரெக்டாக எண்ணெயில் பிழிய வரும்னா நீங்கள் டைரெக்டாக எண்ணெயில் வந்து பிழிஞ்சிடலாம். மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கான்னு தெரியறதுக்கு இந்த மாதிரி பிழிஞ்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நல்லா கரெக்டாக வருது பார்த்தீங்களா, சாஃப்டாகவுமே வருது. இந்த மாதிரி இருந்தால் தான் மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா ஒன்று கெட்டியாக இருக்கும், தண்ணி அதிகமாகிட்டு இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டோடனே பூரி மாதிரி மேலே எழும்பி வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களோட ரிப்பன் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக வந்து வருங்க. இப்போ எண்ணெய் சரியான அளவில் காஞ்சிருக்கு. நான் எண்ணெயிலே அப்படியே பிழிஞ்சிக்க போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிழிய வராதுன்னா வாழை இலையில பிழிஞ்சு வச்சுட்டு குட்டி குட்டியாக எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தான் சாப்பிட போகிறோன்றதுனால இந்த மாதிரி கரெக்டான ஷேப்பில் வரணுன்றது கிடையாது. குட்டி குட்டியாக முறுக்கு மாதிரி நீங்கள் பிழிஞ்சு வச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ டேரெக்டாகவே எண்ணெயில் வந்து பொரிச்சுக்கிறேன். நீங்கள் வாழை இலை இல்லைன்னா வந்து ஜல்லிக்கரண்டியில் போட்டுக்கலாம். பட்டர் ஷீட் சொல்லுவாங்க இல்லைங்களா, பேக்கிங் ஷீட், அது இருந்தால் கூட நீங்கள் வந்து பிழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா புதுசாக ஒரு பிளாஸ்டிக் கவர், எதுவுமே யூஸ் பண்ணாத பிளாஸ்டிக் கவர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே பிழிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக பிழிஞ்சு வச்சிடக்கூடாது. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் பிழிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பேட்ச் போட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து போடுங்க. ஈரம் எல்லாமே வந்து காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்டாகிடும். உங்களுக்கு சாஃப்டாக, அதாவது நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் வந்து உங்களுக்கு இருக்காது, ஹார்டாகிடும். பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு முழுசாக அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் இதை வந்து எடுக்கணும். அப்போ தான் நம்மளோட ரிப்பன் பக்கோடா நல்லா வந்து எல்லா இடமுமே வெந்திருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவுமே இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து போட்டு எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக லாஸ்ட் பேட்ச் பொரித்து எடுக்கிறப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே வந்து தூவிடுங்க. குழந்தைங்க இந்த மாதிரி கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா நம்ம பூண்டு அரைக்கிறப்பவே கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ரிப்பன் பக்கோடா வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல்லே ராகி முறுக்கு ரெசிபியுமே இருக்குது. அதே மாதிரி கம்பு தட்டை கம்பு பக்கோடா ரெசிபியுமே இருக்குது. இந்த தீபாவளிக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கருவேப்பிலையே எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடணும். ஈரம் இருந்துச்சுன்னா வெடிக்கும். அதனால நீங்கள் வந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கோங்க. ஈரம் இருந்துச்சுன்னா சட்டு நம்ம மேலே வந்து வெடிச்சிரும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து தட்டுன பூண்டு பற்கள் சேர்த்துட்டு அதோடையே எடுத்து வச்சிங்கனாலும் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க உங்களோட ரிப்பன் பக்கோடா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.